ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில் நீ வந்தது. வாழ்வு பதிமூன்று. ஹலோ. ஆதித்யாவின் ஆளுமையான குரல் சூர்யாவின் செவியை நிறைத்தது. பதிலுக்கு ஹலோ என்று சூர்யாவும் சொல்ல, கையில் வைத்திருந்த கைபேசியில் பார்த்து கொண்டிருந்த நந்தினியின் முகத்தை நகர்த்திவிட்டு சரியாகத்தான் அழைத்து இருக்கிறோமா என்று பார்த்தான் ஆதித்யா. ஹலோ மீண்டும் ஆதித்யா சொல்ல அடக்கப்பட்ட சிரிப்போடு ஹலோ என்றான் சூர்யாவும். சூர்யா ஆதித்யா அழைக்க எஸ் என்றான் சூர்யா சிரிக்க துடித்த இதழ்களை மீசையினை இழுத்து கடித்து மிக சாதாரணமான குரலில். சூர்யா பொறுமை போன குரலில் ஆதித்யா அழைக்க, ஹே ஆதி நீயாடா, என்ன இவ்வளோ ஏர்லி மார்னிங் கால் பண்ணியிருக்க? சூர்யா எப்பொழுதும் போல சாதாரணமான குரலில் கேட்க மீண்டும் கைபேசியின் திரையை நகர்த்தி நந்தினி முகத்தை பார்த்து கொண்டே, ஸ்வேதா டிபி பாத்தியா? எப்பொழுதும் போல முன்னுரை முகவுரை எதுவும் இல்லாமல் அவனுக்கு தேவையான விஷயத்தில் ஆதித்யா வந்து நிற்க மென் புன்னகை சூர்யாவின் இதழ்களில். இன்னும் இல்லை மச்சான், என்ன விஷயம்? குறும்பு கண்ணனாய் கண்ணை சிமிட்டியபடி சூர்யா கேட்க, நீ பாருடா என்று சொல்லியவனின் வார்த்தைகளில் சிறு தவிப்பு இருந்ததை உணர முடிந்தது சூர்யாவால். எதுவும் சர்ப்ரைஸா பண்ணியிருக்காளாடா என்று ஆர்வமாக கேட்டவன், பார்த்துட்டேன் அவதான் இருக்கா என்று சற்றே இறங்கி போன குரலில் பேசுவது போல சொல்ல, அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறடா, விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சிச்சு கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டுருவான், மூடிட்டு ஒழுங்கா பேசு என்று அவன் உள்ளமே அவனுக்கு எச்சரிக்கை விடுக்க, என்ன பண்ணிடுவான் பார்த்துக்கலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் ஆதித்யாவின் பதிலுக்காக காத்திருந்தான். ஸ்வேதா கூட இருக்கிற பொண்ணு யாரு? ஆதித்யா அழுத்தமான குரலில் கேட்க, யார் ஆதி, எந்த பொண்ணு? புத்தியின் எச்சரிக்கையையும் மீறி சூர்யாவின் வாய் சொல்லி வைக்க, ஸ்வேதாவோட டிபிலையும் ஸ்டேட்டஸ்லையும் வச்சிருக்க ஃபோட்டோவில் ஸ்வேதா கூட இருக்கிற பொண்ணு யாரு? மிக தெளிவாக ஆதித்யா சொல்ல, மச்சான் டென்ஷன் ஆயிட்டான், இதுக்கு மேலே விளையாடாத விஷயத்த சொல்லிடு தனக்குத்தானே சொல்லி கொண்டவன், அந்த பொண்ணா, அவ பேர் நந்தினிடா என்று சொல்ல, நந்தினி சொல்லி பார்த்த ஆதித்யாவின் குரலில் அத்தனை மென்மை. சிக்கிட்டா என் மச்சான் சிக்கிட்டா கத்த வேண்டும் போல இருந்தது சூர்யாவிற்கு. ஆமா, அந்த பொண்ணை பத்தி எதுக்கு கேட்குற? சூர்யா தெரியாதது போல கேட்க, அவதான் உன் தங்கச்சி என்று ஆதித்யாவும் சொல்லி வைக்க, என்னடா சொல்ற? நிஜமாகவே பீதியானது சூர்யாவிற்கு. உனக்கு நான் மச்சான்னா என்னோட ஒய்ஃப் உனக்கு யாரு? மலர்ந்த முகத்தோடும் குரலில் அந்த சந்தோஷம் வெளிப்படும் வண்ணம் ஆதித்யா கேட்க, டேய் மச்சான் கூவினான் சூர்யா. தேங்க்ஸ்டா என்றான் ஆதித்யா அடுத்ததாக. எதுக்கு மச்சான்? குழப்பமாக சூர்யா கேட்க, உன்னோட தங்கச்சி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கேதர் பண்ணி கொடுக்க போகிற உனக்கு thanks சொல்ல வேணாமாண்ணா? காதலியை கண்டுபிடித்த சந்தோஷத்தில் குறும்பாய் அவன் சொல்ல, இப்பொழுது சூர்யா காதிலிருந்த கைபேசியை எடுத்து சரிபார்த்தான். தான் பேசிக்கொண்டிருப்பது ஆதித்யாவிடம்தானா என்று. அத்தனை உல்லாசம், சந்தோஷம், குறும்பு கொட்டி கிடந்தது ஆதித்யாவின் குரலில். Really really I'm happy for you மச்சான் சூர்யா சொல்ல, நீ மச்சான்னு சொல்றப்ப கேட்கவே நல்லா இருக்குடா சூர்யா இப்போ ஆதித்யா சொல்ல அடக்க மாட்டாமல் சிரித்து வைத்தான் சூர்யா. ஆதி நீதானடா இது? உல்லாசமாய் சூர்யா கேட்க, எனக்கே புதுசா இருக்கே மச்சான் என்றவனின் மச்சான் என்ற அழைப்பில் சிறு வெட்கம் தெரிந்தது. மச்சான் சூர்யா அழைக்க, நந்தினி நைஸ் நேம் என்றவன் சிறு இடைவேளி விட்டு, டீட்டெயில்ஸ் மச்சான் என்று காரியத்தில் கண்ணாக ஆதித்யா கேட்க, நந்தினி குறித்து தான் அறிந்த விஷயங்களை எல்லாம் நண்பனுக்கு சொல்ல ஆரம்பித்தான் சூர்யா. பேரு நந்தினி, சொந்த ஊர் மதுரை, ஒரு அக்கா ஒரு அண்ணன். அப்பா மளிகை கடை வச்சுருக்காங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அண்ணனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. அம்மா அப்பா கூட அவன் தான் இருக்கான். நந்தினியோட அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ தான் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க அக்கா ஃபேமிலி. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. சூர்யா சொல்லிக்கொண்டே வர, அது தெரியும் எனக்கு, வேற சொல்லு என்றான் வேகமாக. எப்படிடா தெரிந்து கொண்டே சூர்யா கேட்க, அது தெரியாத ஆதித்யா, அவ அக்கா பசங்க ரெண்டு பேரும் நம்ம ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க என்றான். அப்படி போடு, சோலி முடிஞ்சிச்சு. சூர்யாவின் குரல் உயர்ந்தது அவனையும் அறியாமல். நான் கேட்டது நந்தினி பற்றின டீட்டெயில்ஸ், நந்தினி ஃபேமிலி பற்றின டீட்டெயில்ஸ் இல்லை. ஆதித்யா மீண்டும் சொல்ல, என்னடா கேட்குற, எனக்கு புரியலை தீவிரமான குரலில் சூர்யா சொல்ல, பர்சனல் லைஃப், லவ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா என்று கேட்டபோது ஆதித்யாவின் குரலில் அப்பட்டமாக தெரிந்தது அவனது தவிப்பு. இப்பதான் ரீசன்ட் டேஸா யாரோ ஒரு பையனை அவளுக்கு பிடிச்சிருக்கிறதா ஸ்வேதா சொன்னான். சூர்யா சொல்ல, என்னடா சொல்ற என்றவனின் வார்த்தைகளில் தவிப்பும் கோபமும் சரிசமமாக இருந்தது. நிஜமாடா, ஸ்வேதா தான் சொன்னான் அடித்து பேசினான் சூர்யா. பிடிச்சுதானே இருக்கு, லவ் பண்ணல என்ற ஆதித்யாவின் குரலில் அழுத்தம் மீண்டும் வந்து அமர்ந்தது. பிடிச்சிருக்கிறது வேற, லவ் பண்றது வேறயா? சூர்யா கேட்க, யாரை வேணாலும் பிடிக்கலாம், எத்தனை பேரை வேணாலும் பிடிக்கலாம், ஆனால் லவ், நான் லவ் பண்றது ஒருத்தரைத்தான் என்றான் ஆதித்யா இன்னும் தீவிரமான குரலில். அதிக வித்தியாசம் இல்லை இருவரின் எண்ணங்களிலும். என்னடா கொலப்புற குழம்பியது சூர்யாவிற்கு. Like cinema actors, sports players இப்படி நிறைய பேரை பிடிக்கலாம். இன்னும் க்ரஷ்னு டேக் பண்ணி தெரிஞ்சவங்க நிறைய பேரை கூட பிடிக்கலாம். அவங்கள பற்றி தப்பாக பேசினா ரோட்டில் கட்டி உருண்டு சண்டை போடுற அளவுக்கு பிடிக்கலாம். ஸோ பிடித்தம் வேற, காதல் வேற, லைக் வேற, லவ் வேற. காதல் அவங்க இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்கிறது, அவங்க இல்லைன்னாலும் அவங்களுக்காக அவங்களாகவே நான் இருப்பேன்னு சொல்கிறது. ஸோ கிளியராக சொல்லு, அவளுக்கு லவ் இருக்கா என்று தெளிவாக சூர்யாவை குழப்ப, ஓ அப்போ பிடிச்சிருக்குன்னா அது லவ் கிடையாது தானே, நான் கூட சந்தோஷப்பட்டேன்டா என்றான் சூர்யா மிக சோகமாக. என்ன சந்தோஷப்பட்ட, எதுக்கு சந்தோஷப்பட்ட? வார்த்தைகள் வந்தன வில்லில் இருந்து விடுபட்ட அம்பாக நொடியும் தாமதிக்காமல். இல்லை, உன்னோட லவ் சக்சஸ் ஆயிடும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன், இப்போ நீ வேற சொல்றியே. இப்பொழுது வார்த்தைகளால் ஆதித்யாவை குழப்பி அடித்தான் சூர்யா. சூர்யா என்னடா சொல்ற? அடக்கப்பட்ட கோபத்தோடு ஆதித்யா கேட்க, இல்லை மச்சான், எனக்குன்னு ஒருத்தி இருக்காளே, ஸ்வேதா, ஸ்வேதான்னு ஒருத்தி. அந்த ஸ்வேதா என்னை பற்றி பேசுகிறத விட உன்னை பற்றி தான் பக்கம் பக்கமாக பேசியிருப்பா போல. அதுலேயும் ஸ்வேதா நீ எங்கள் காதலில் பண்ண திருவிளையாடலையும் உன்னோட சில பல வீர தீர பராக்கிரமங்களையும் எடுத்து விட்டதுலையும் அவளுக்கு உன்னை பார்க்காமலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சான் ஸ்வேதா கிட்ட சொல்லியிருக்கா என்று சூர்யா சொல்ல, மச்சான் என்று அவன் போட்ட சத்தத்தில் ஆதிலட்சுமியும் ஜெகநாதனும் தோட்டத்திற்கு வந்துவிட அவர்களை பார்த்து கண்களை சிமிட்டியவன் சட்டென்று ஓடி துள்ளி குதித்து அங்கிருந்த மாமரத்தின் கிளையை தட்டிவிட்டான். அவன் செயலில் பெற்றவர்கள் இருவரின் முகமும் மத்தாப்புகளாய் ஒளிர்விட, கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு, கெட் ரெடி பாவா என்று ஆதிலட்சுமி சொல்ல, உனக்கு சண்டை போட இன்னொரு ஆள் கிடைச்சாச்சு, the great Adilakshmi மாமியாராக போறாங்க, கெட் ரெடி டார்லிங் என்றார் ஜெகநாதனும். பிள்ளையின் சந்தோஷத்தில் பெற்றவர்களின் முகமும் மனமும் பூரித்து போக அவனை பார்த்துவிட்டு தங்கள் வேலைகளை செய்யச் சென்றனர் பெற்றவர்கள். அதுதான் சந்தோஷப்பட்டேன்டா, அந்த பொண்ணுக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, உன்னோட அளவுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் நீ தான் சொல்றியே லவ் வேற லைக் வேறன்னு, இப்போ என்ன பண்ணுறது? என்ன முயன்றும் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியவில்லை பேசி முடிக்கும் பொழுது சூர்யாவால். கைக்கு பக்கத்தில் நின்று இருந்தனா தூக்கி சுற்றி இருப்பேன் சூர்யா. I am so happy மச்சான், thank you so மச்டா. Like பண்ணுறாங்கல்ல உன் தங்கச்சி, கூடிய சீக்கிரமே லவ் பண்ண வச்சிடலாம் என்று சொல்லியவனின் குரலில் பதினெட்டு வயது விடலை பையனின் குதூகலம் இருந்தது. அழுத்தமான ஆளுமையான ஆதித்யாவின் எதிர்பார்க்காத இந்த பக்கத்தை கண்ட சூர்யாவிற்கும் மனம் நிறைந்தது. எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருந்துகிட்டு தான் இருக்கான். சூர்யாவின் மனம் சொல்ல ஆமோதித்தது புத்தியும். காதல் ஆதித்யா மாதிரி ஒழு அழுத்தமான மனுஷனுக்குள்ள எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது என்று கண் எண்ணியபடியே சூர்யா, அப்புறம் மச்சான் அடுத்த ஸ்டெப் என்ன, சேட்டிங்கா என்று கேட்க, Shweta hostel address or office address send பண்ணு மச்சான் என்றான் ஆதித்யா. எதுக்குடா? அலைபேசி என்னை கேட்பான் என சூர்யா எதிர்பார்த்திருக்க ஆதித்யா முகவரி கேட்டதில் குழம்பினான் சூர்யா. சேட்டிங் டயட்டிங் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, ஸ்ட்ரைட்டாக ப்ரப்போஸ் தான், கல்யாணம் தான், டைம் வேஸ்ட் பண்ண முடியாது ஆதித்யா சொல்ல, அட படுபாவி பயலே, உனக்கு மட்டும் லவ் வந்த அடுத்த நிமிஷம் கல்யாணம் வேணும், எனக்கு மட்டும் ஆறு வருஷமா? நண்பனை சூர்யா சிண்ட, தம்பி படிக்கிற காலத்துல லவ் பண்றது தப்புன்னு அடிச்சு மூஞ்ச பேக்காம விட்டதுக்கே சந்தோஷப்பட்டுக்கணும் நீனு. ஜஸ்ட் மிஸ்ஸு, ஸ்வேதான்ற நல்ல பொண்ணால நீ தப்பிச்ச சிரித்தபடியே ஆதித்யாவும் சொல்ல, டேய் இதெல்லாம் அநியாயம்டா புலம்பினான் சூர்யா. செய்ய வேண்டிய வேலை தலைக்கு மேல இருக்கு, படிக்க வேண்டிய பாடம் வண்டி வண்டியா இருக்கு, அதெல்லாத்தையும் விட்டுட்டு லவ் பண்றேன்னு ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தி நீயும் கெட்டு அந்த புள்ளையும் கெடுத்து ரெண்டு குடும்பத்தோட வாழ்க்கையை நாசமாக்கியிருப்ப. அன்னைக்கு நான் சொன்னதை ஸ்வேதா கேட்டதுனால தான் இப்போ நீ உங்க அம்மா அப்பா கிட்ட போய் தைரியமா பேச முடியும், ஞாபகம் இருக்குல்ல? என்றும் இல்லாத திருநாளாக ஆதித்யா விளக்கங்கள் கொடுக்க, போதும் சாமி, தெரியாம கேட்டுட்டேன். சூர்யாதான் பின்வாங்க வேண்டியதாக இருந்தது ஆதித்யாவின் வார்த்தைகளில். அட்ரஸ்டா ஆதி கேட்க, எங்க மீட் பண்ண போற என்று பதில் கேள்வி கேட்டான் சூர்யா. அது ஏன் இஷ்டம் பட்டென்று பதில் வந்தது அவனுக்கு. டேய், ஆறு வருஷம் கழிச்சும் இப்போ வரைக்கும் என்னால் அவளை மீட் பண்ண முடியலடா. நீ என்னடானா இன்னைக்கே மீட் பண்ண போறேன்னு நிற்கிற? ஓவர் ஃபாஸ்ட் உடம்புக்கு ஆகாத மச்சான் என்று சூர்யா பற்களை கடிக்க, that's your fat மச்சான், அதுக்காக நானும் ஆறு வருஷம் வெயிட் பண்ண முடியாதுல்ல என்று சொன்னவன் கைபேசியில் வந்த சிறு அதிர்வில் புலனத்தை திறந்து பார்க்க அவன் கேட்டிருந்த இரண்டு முகவரிகளையும் அனுப்பியிருந்தான் சூர்யா. உன்னோட வாழ்க்கையிலே நீ செஞ்ச ஒரே நல்ல காரியம், இல்லை இல்லை ரெண்டு நல்ல காரியம். ஒன்று ஸ்வேதாவை லவ் பண்ணது, ரெண்டாவது இன்னைக்கு நீ பண்ணது. கல்லூரியில் இளங்கலை படித்து கொண்டிருந்த போது பார்த்த ஆதித்யாவை மீண்டும் கண்டதில் உற்சாகமானது சூர்யாவிற்கு. எல்லாம் என் நேரண்டா என்ற சூர்யாவிற்கு, அதான் மச்சான் நானும் சொல்றேன் என்று சொல்ல மீண்டும் அதிர்ந்தது அவனது கைபேசி. இப்பொழுது நந்தினியின் அலைபேசி எண்ணை சூர்யா அனுப்பி வைத்திருக்க, எங்களுக்கு என்ன குழந்தை பிறந்தாலும் அதுக்கு பேரு சூர்யா தாண்டா, தேங்க்ஸ்டா மச்சான் என்றவனின் வார்த்தைகளில் ஒரு நிமிடம் தேங்கிய சூர்யா பதில் சொல்லும் முன் அழைப்பை துண்டித்திருந்தான் ஆதித்யா. இருபுறமும் தலையை ஆட்டி சத்தமாக சிரித்து கொண்ட ஆர்யா அதே சிரிப்போடு ஸ்வேதாவின் அழைப்பை ஏற்றான். சூர்யா பல்லை கடித்துக்கொண்டு மெல்லிய குரலில் ஸ்வேதா அழைக்க, சொல்லு டார்லிங் உல்லாசமாக கேட்டது சூர்யாவின் குரல். ப்ளீஸ் சூர்யா, விஷயத்த சொல்லுங்க, எனக்கு தலையை பிச்சுக்கலாம் போல இருக்கு. எதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோவை வைக்க சொன்னீங்க? ஸ்வேதா ஆர்வமாக கேட்க, என்ன பண்றா என் தங்கச்சி என்று கேட்டான் சூர்யா பதிலுக்கு. அவள் கேட்ட கேள்வியை காதிலேயே வாங்கி கொள்ளாதவன் போல. டேய்! கோபத்தில் ஸ்வேதா பல்லை கடிக்க, ஆதித்யா எனக்கு ஃப்ரெண்டுனா அவ லவ் பண்ற பொண்ணு எனக்கு தங்கச்சி தானடி. ஆதித்யா சொன்னதையே ஸ்வேதாவிடம் சூர்யா சொல்ல, என்னடா சொல்ற? மரியாதையெல்லாம் காற்றோடு பறந்து காணாமல் போனது அவள் கொண்ட மீ மிகு சந்தோஷத்தினால். என்னோட தங்கச்சிய, அதாவது உன்னோட ஆதி அண்ணாவோட வருங்கால மனைவிய கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ. அவளை சொலற்றி அடிக்க போற sweet tsunami on the way. சூர்யாவும் அவள் நிலை அறிந்து விஷயத்தை சொல்ல துள்ளி குதித்தாள் ஸ்வேதா. பார்த்துக்கோ, ஆனா அவகிட்ட விஷயத்த சொல்லிடாத, ஓகேவா என்றவன் அழைப்பை துண்டித்த அடுத்த நொடிதான் நந்தினியை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவன் சொல்லியது போலவே sweet tsunami on the way dear என்றாள் சந்தோஷமாக.
ஹேய் என்னடி என்ன சொல்ற என்று நந்தினி கேட்க பதில் சொல்லாமல் ஸ்வேதா சிரிக்க அவள் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தில் சூர்யாண்ணா வராங்களா என்றாள் அவளாக ஒன்றை யோசித்து. சூர்யாவா? ஆதி அண்ணா வராங்கடி ஆர்வத்தில் ஸ்வேதா சொல்லி வைக்க, என்னது ஆதித்யாவா? அதிர்ந்து போனாள் நந்தினி. அவளது அதிர்வை கண்ட பிறகுதான் சூர்யா சொல்லியது நினைவுக்கு வர தன்னைத்தானே மனதிற்குள் மட்டி ஸ்வேதா நீ என்று திட்டிக் கொண்டவள் என்ன ஆதித்யா என்றாள் எதுவும் தெரியாதது போல. நீதானடி சொன்ன ஆதித்யா வரப்போறாங்கன்னு குழம்பி போய் நந்தினி கேட்க, லூசு சூர்யா வராங்களாம் என்றாள் ஸ்வேதா ஆணித்தரமாக. அவளது கொண்டாட்ட குல குரலில் குழப்பம் தீர்ந்த நந்தினி, அதுக்கு எதுக்குடி என்ன கிஸ் பண்ண என்று கன்னத்தில் கை வைத்து கேட்க, பிராக்டிஸ் மச்சி பிராக்டிஸ் கண்களை சிமிட்டி ஸ்வேதா சொல்ல அவள் தலையில் குட்டு ஒன்று வைத்தவள் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். உணவு இடைவேளையில் அவளது எண்ணிற்கு வந்த ஒரு புது அழைப்பினை ஏற்று பேசியவள், இல்லை சார் நான் பண்ணல என்று மீண்டும் மீண்டும் சொல்ல எதிர்ப்புறம் என்ன சொன்னார்களோ வேண்டா வெறுப்பாக எழுந்து சென்றவள் அதிர்ந்து போனாள் அந்த நாளின் முதன் முறையாக.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.